நான் சொல்கிற ஒரு நடிகை பல படங்கள்லாம் நடிக்கலை. ஆனால் டக்குன்னு ஒரு படம் சொன்னோன்னவே அந்த ஒரு படம் மூலியமாகவே இவங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் கும்பல் இருந்தது. அது என்ன படம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம விஷாலுடைய நடிப்பில் வெளிவந்த தீராத விளையாட்டு பிள்ளை. இதில் வந்து 3 ஹீரோயின்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு குத்து பாட்டுக்கு ஆடுவாங்க இல்லையா, டங்கா டங்கான்னு ஒரு குத்து பாட்டுக்கு ஆடுவாங்க இல்லையா, தனுஸ்ரீ தத்தா. இவங்களை பற்றி வந்து ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது அவங்களே வந்து ஒரு லைவ் வீடியோவும் வந்து போட்டிருக்காங்க. அதாவது சொந்த வீட்லேயே அவங்கள வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க, துன்புறுத்துறாங்க அப்படின்ற மாதிரியும், யாராவது எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே அழுது ஒரு கோரிக்கை மாதிரி வச்சு அவங்க வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அச்சோ, இவங்களுக்கு என்ன ஆச்சு, இவங்களுக்கு இந்த நிலைமையா அப்படின்ற மாதிரி. ஸோ யாராவது ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்ற மாதிரி ரசிகர்களும் கமெண்ட் செக்ஷன் மூலயமா வந்து அவங்களுடைய வேண்டுகோளை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. காவல்துறையினரோ இல்லை வேறு யாராவது ஒரு உயர் அதிகாரிகள் வந்து பார்த்து தயவு செய்து வந்து இவங்களை கொஞ்சம் ரெஸ்கியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க. அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.